Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் paruppu vadai செய்ய போகிறோம். அதுவும் கடலை பருப்பை வச்சு இன்றைக்கி பண்ண போகிறோம். இன்றைக்கி இந்த பருப்பு வடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நார்மலாக நம்ம டீ கடை கிச்சன் சேனலில் இது வரைக்கும் போட்ட பருப்பு வடை எல்லாமே பட்டாணி பருப்பை வச்சு போட்டிருப்போம். ஆனால் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் அந்த பட்டாணி பருப்பு எங்கள் ஊரில் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி அந்த பட்டாணி பருப்புக்கு பதிலாக கடலை பருப்புலேயே எப்படி இந்த பருப்பு வடையை நல்லா போட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பருப்பு வடை விழாக்காலங்களில் மட்டும் இல்லை, சாதாரண நாட்களில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த பருப்பு வடையை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து paruppu vadai, அந்த பருப்பு வடைக்கு இன்றைக்கி வந்து நம்ம தனியாக கடலை பருப்பு தான் வாங்கி போட போகிறோம். அதாவது இது சமையல் கடலை பருப்பு சொல்லுவோம்ல, அது ஏன்னா அந்த கடலை பருப்பை நல்லா இப்போ நம்ம ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு நல்லா அலசிட்டு தண்ணியை வந்து ஒரு சொட்டு இல்லாமல் நல்லா தண்ணியை வந்து இருத்து வடிகட்டி எடுத்துடணும். அதில் வந்து இதில் முக்கியமாக செய்ய வேண்டியது நம்ம அது ஒன்று வந்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட் கப்பு, ரெண்டு கப்பு முழுமையாக இடையில வந்து அரை கிலோ நம்ம அரை கிலோ பருப்பு எடுத்திருக்கோம். ஏன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நீங்களும் ஒரு அருமையான ஒரு வடையாக எப்படி தயார் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்குவீங்க. இந்த கடலைப்பருப்பு பொறுத்தளவில் அது வந்து நீர் சத்து நல்லா வாங்கியிருக்கும். நம்ம பட்டாணி பருப்புன்னா அது கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்கும், அது வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி கூடினாலும் பிரச்சனை இல்லை. இதை பொறுத்தளவில் தண்ணி நல்லா வாரிடணும். அந்த வாரின பிறகு தான் நம்ம உள்ளே போக்கணும். இப்போ மிக்சி ஜார், இது பெரிய மிக்சி ஜாரில் எவ்வளோ பிடிக்குதோ அதை அரைக்கிறதுக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இது ஒரு ரெண்டு தடவையாக நான் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ பாதி அளவுக்கு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரொம்பையும் குறகுறன்னுலாம் அரைச்சிடக்கூடாது. நல்லா ஒரு அது எந்த டைப்பில் இருக்கணும்னு நான் இப்போ அரைச்சிட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து பருப்பை வந்து இப்படி, அதாவது சுற்று ஒரே சுற்று விடாமல் விட்டு விட்டு சுற்றி சுற்றி இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் பருப்பு தெரியணும், கொஞ்சம் அரைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி டைப்பில் நம்ம இந்த மாதிரி முழுமையாகவும் ரொம்ப நைஸாக அரைஞ்சிடக்கூடாது, ரொம்பையும் பருப்பாகவும் இருந்துடக்கூடாது. ஒன்று ரெண்டு பருப்பு அங்கங்கே தெரிகிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு போட்டு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா இடைச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதே டைப்பில் நல்லா நைஸாக கூட அரைச்சிக்கலாம். மற்ற எல்லா மெத்தடும் அதே தான். நம்ம வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கடிச்சு சாப்பிடணும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி டைப்பில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மீதம் இருக்கிற கடலை பருப்பை அடைக்கணும். அதுக்கு முன்னாடி இஞ்சி துண்டு, இஞ்சி துண்டு இருந்தது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிராம் துண்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு வெட்டிட்டு இந்த அதே ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து போல் நல்லா பெரிய பூண்டு தான் எடுத்திருக்கேன். அதை மாதிரி ஒன்று ரெண்டாக உரிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு அஞ்சே அஞ்சு வரமிளகா அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்படி பண்ணும்போது நமக்கு நல்லா அந்த மிக்சிங் நல்லா கிடைக்கும். அந்த உள்ளுக்கு எல்லாத்துலேயும் கலந்தும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிற அந்த பருப்பையும் அதோட போட்டு சேர்த்து இதே நம்ம என்ன சொன்னோமோ அதே டைப்பில் அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு வத்தல் இதெல்லாம் சேர்த்து நம்ம மறுபடியும் இந்த மாதிரி அரைச்சிட்டு இதே மறுபடியும் சேர்த்துக்கலாம்.
காரத்துக்கு தக்கன மிளகா நான் இப்போ வந்து ஒரு நாலு மிளகாய் எடுத்து நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கேன். அதை வெட்டி இதில் தூவி விட்டுறலாம். இப்போ காரம் கம்மியாக வேணும், ஏன்னா நம்ம அதில் வத்தல் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் காரத்தை கணக்கு பண்ணி மிளகா குறைக்கணும்னா குறைச்சிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு இரநூறு கிராம் வெங்காயத்தை எடுத்து நல்லா உரிச்சிட்டு நல்லா வட்ட வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். நல்லா இந்த மாதிரி வட்ட வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். நல்லா சின்ன வெங்காயம் தான், இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை வட்ட வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். அதை எடுத்துகிட்டு நல்லா அப்படியே நம்ம போடும்போதே நல்லா இப்படி லேசாக பிசைஞ்சிட்டு போட்டுடலாம். நம்ம வந்து வெங்காயம் வந்து இன்றைக்கி அதிகமாக சேர்த்துருக்கோம் பருப்படையில். அந்த வெங்காயம் நம்ம வந்து சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்க்கும்போது நல்லா உள்ளே வந்து முருகி வேகும்போது நல்லா அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இப்போ வந்து சோம்பு, நம்ம சோம்பு பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம், அதுதான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சின்ன சீரகம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் போல் இதில் சேர்த்தாச்சு தூள் உப்பு. பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் அதையும் தூவியாச்சு. இப்போ இதுக்கு மல்லித்தழை, மல்லித்தழை நல்லா ஒரு சின்னதாக எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு கையளவுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை நல்லா உருவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான பொருட்கள்லாம் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துருக்கோம். அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே நமக்கு இதில் சரியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும் பிசையும் போது. பருப்புடைய பொறுத்தளவில் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இந்த உப்பு நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருள் எல்லாம் எல்லாத்துலேயும் கலந்துடணும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே வெங்காயம் வந்து அப்படியே சம அளவில் இருக்கிற மாதிரி தெரியும். அப்படிங்கும்போது இப்போ நம்ம நேரலையில் பார்க்கும்போது ஒரு கிறிஸ்பியான வடை, அதாவது பருப்பு வடை வந்து முறுமுறுன்னு எப்படி போடலாம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பருப்பு வடையை பொறுத்த அளவில் வந்து நம்ம ஊற வைக்கிறதோட சரி, ஊற வச்சுட்டு நல்லா இருத்துட்டு நம்ம மிக்சியில் அரைக்கிறதுலேருந்து நம்ம இந்த மாதிரி கலந்து போடுற வரைக்கும் தண்ணியே தேவைப்படாது, சேர்த்துறக்கூடாது. நல்லா கலந்தாச்சு. கலந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி எடுத்து இப்படி உருண்டை உருட்டும் போது இப்படி வரணும். இப்படி வந்தால் தான் நமக்கு அப்படி தட்டி போடும்போது நல்லா உடையாமல் நல்லா வரும். இப்போ நம்ம வந்து பருப்போட போட்டு எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஒரு மீடியமான ஹீட்டில் ஏற்றிட்டு அதை வந்து லோவில் கூட வச்சுக்கோங்க. அது லோவில் வச்சுட்டு நம்ம எல்லாம் தட்டி போட்டு மெதுவாக வந்து நம்ம எப்போ அடுப்பை ஏற்றணும்னு சொல்லி நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியை தொட்டுக்கோங்க, கையை தண்ணியை நனைச்சிக்கோங்க. நனைச்சி இப்போ நம்ம என்ன சைஸில் போடணுன்றதை முடிவு பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு தக்கன மாவு எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இலை இந்த மாதிரி இலை வச்சுக்கலாம், இல்லாட்டி கைட்டாக கூட நம்ம அமைக்கி போட்டுக்கலாம். வச்சுட்டு லேசாக அமுக்கலாம் போதும். இந்த அளவுக்கு லேசாக அப்படி இந்த அளவுக்கு நல்லா ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், பருப்பு எல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, அதே சைஸ் தான். இந்த மாதிரி லேசாக ஒரு அமுக்கு அமுக்கிட்டோம்னா இந்த மேலே வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கும், சைடில் வந்து கொஞ்சம் இலசாக இருக்கும். இப்போ எடுத்து நம்ம அப்படியே போட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ இதே மாதிரி நம்ம தேவையான அளவு ஒவ்வொரு உருண்டைகளாக உருட்டி நம்ம முன்னக்கூடியே கூட உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து மாவு பிணைஞ்சிட்டு எத்தனை உருண்டை வருதோ உருண்டி இப்படி வரிசைக்கு நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கிட்டு கூட தட்டி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பருப்படையாக போட்டாச்சு. இப்போ எண்ணெயில் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுடணும். உத போட்டு உடனே வந்து நம்ம பிரட்டிட வேண்டாம். ஏன்னா பருப்பு வந்து அப்படி பொதுவாக ஒன் சைடு லேசாக வெந்த பிறகு தான் நம்ம பிரட்டணும்னா அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷமாக அது எடுக்கும். இப்போ லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒன்று போல் இந்த ஒரு பக்கம் இதாக இருக்கும். நம்ம உடனே பிரட்டிட்டோம்னா அது உடஞ்சிரும். ஏன்னா நம்ம வந்து நைஸாக ஆட்டலை இல்லையா, இந்த பருப்பு அது எல்லாம் கலந்துருக்கு, வெங்காயம் எல்லாம் கலந்துருக்கும், அதனால் அது உடஞ்சிரும். அதனால் பொறுமையாக கொஞ்சம் லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த பிறகு நம்ம புரட்டிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் புரட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் கூட்டிக்கலாம். இப்போ அடுப்பை வந்து நான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ புரட்டி விட்டுக்கலாம். புரட்டி விட்டு ஒன்று போல் வேக விடணும். இப்போ நம்ம வந்து அந்த பருப்பு வடைகள் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ நம்ம வந்து பருப்பு வடை வந்து நல்லா வெந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது மேலே வர ஆரம்பிச்சிடும், அப்படியே மிதந்த ஆரம்பிச்சிடும். முதல் நம்ம போடும்போது அடியிலே கிடக்கும். கொஞ்சம் வேக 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 அப்படியே மேலே வந்து இந்த மாதிரி மிதக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு அப்படி பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வெந்து லேசாக விரிஞ்சு வரும், பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், நல்லா வெந்து லேசாக முருகலாக நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி வெந்து விரிஞ்சு வரும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம இந்த பருப்பு வடை எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம பருப்பு வடை நல்லா இப்படி நம்ம தொடும்போதே நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்குது, பார்த்தாலே தெரியும். இந்த பார்த்தீங்களா, நல்லா மொறு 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 மொறுன்னு சைடு பூரா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம பருப்போட அதாவது அந்த பருப்பு வந்து ஒன்று ரெண்டுமா அங்கங்கே தெரியணும். அப்படி கடிச்சு சாப்பிடும்போது நமக்கு அப்படியே அந்த டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி அந்த சின்ன வெங்காயம், அந்த சின்ன வெங்காயத்தில் போட்டு பண்ணும்போது அந்த பருப்போட வந்து எக்ஸ்ட்ராவாக நல்லா ஒரு அருமையான ஒரு சுவையில் கிடைக்கும். சாப்பிட்றது திருப்தியாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சொன்ன முறைகளை ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்துன்றதை அவங்க மாடலில் சொல்லுங்கள். நன்றி.